குரு வாழ்க, குருவே துணை. இப்பதினை பார்த்து கொண்டு இருக்கும் மகர ராசி சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கண்ணமங்கலம் சேட்டு சோதரியின் பணிவான வணக்கம். நாம் இப்பதிவில் காண இருப்பது மாத பலன் வரிசையில் செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எவ்வாறு இருக்கப் போகிறது, என்னென்ன பலன் கிடைக்கப் போகிறது, ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் சொல்லப் போகிறேன். கவனமாக கேளுங்கள். திருமணம் நடக்குமா, வேலை கிடைக்குமா, வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் விடுதலையாகுமா, கடனில் விடுதலையாகுமா, எதிரி தொழிலிருந்து விடுதலையாகுமா, ஒரு வீடு கட்டுவோமா, ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்குமா, இப்படி பல விதமான எண்ணங்களும் கவலைகளும் இருக்கும் உங்களுக்கு நல்ல நல்ல செய்தி சொல்லப் போகிறேன், வாருங்கள். கிரகங்கள் இந்த மாதம் என்ன செய்ய போகிறோம்? உங்கள் கிரக உங்களுடைய ராசிநாதன் ராசி அதிபதி கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருந்து உட்கார்ந்திருக்கிறார் மீன ராசியில். இதன் பலனாக பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் உங்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். காரியங்கள் தடையாகுதா, லேட்டாகி லேட்டாகி எல்லாமே ரொம்ப கஷ்டமாக படுறீங்களா, அது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறார். காரிய தடைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு குறைச்சி லேட்டானாலும் தாமதமானாலும் உங்களுக்கு சாதகமாக வெற்றிகரமாக முடித்து கொடுப்பார். அப்படி லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்ததுன்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்பை முடித்து தருவார். வருத்தப்பட வேண்டாம். உங்கள் ராசிக்கு ரெண்டில் குரு பகவான் ராசி ராச சாரி ராகு பகவான் குரு பார்வையில் இருக்குவது குடும்பத்தில் இவ்வளோ நாள் இருந்த கஷ்டங்கள் விலகும். கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும். குடும்பத் தலைகள் வீட்டுக்கார பேச்சு கேட்கல, பிள்ளைங்க பேச்சு கேட்கல, மாமனார் மாமியார் பேச்சு கேட்கல, நாத்தனார் பேச்சு கேட்கல, வீட்டில் வீட்டுக்குள்ளே ஒரே குழப்பம், சண்டை சச்சரவு, நிம்மதி இல்லை, போராட்டங்கள் நிறைய சந்திக்கும் குடும்ப தலைவிகளுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல ஏற்றமுக மாதமாகவும் லாபகரமாக இருக்கும், சாதகமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததில் நல்ல நல்ல உதவிகள் நற்செய்திகள்லாம் வரும். ஒரு நகை வாங்குற யோகம், இல்லை வீட்டுக்கு ஒரு டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், வீட்டுக்கு உபயோகப் பொருள் வாங்கும் யோகம். இப்படி பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல விஷயங்கள்லாம் அம்மா தாயே பெண்களுக்கு உங்களுக்கு தான் நடக்கப் போகிறது. பயன்படுத்தி கொள்ளுங்க. உங்கள் அதாவது தேவையில்லாத ஆசைகள், தேவையில்லாத குறுக்கு வழியில் ஏதாவது காசு சம்பாதிக்கலாமா, அப்படி சம்பாதிக்கலாம், இப்படி சம்பாதிக்கலாம், எண்ணெல்லாம் ஓடும். அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. பாதிப்பு வரும். பாதிப்புல தான் முன்கூட்டியே எச்சரிக்கையாக நீங்கள் இருப்பது நல்லது. திடீர் பணம் வரவு, ஒரு லாட்ரி யோகம் மாதிரி, இல்லை எங்கேயாவது முதலீடு போட்டது இப்போ ஒரு பெரிய அமௌண்ட்டாக கிடைக்கும், இல்லை இன்சூரன்ஸ் இன்சூரன்ஸ் அமௌண்ட்டு கிடைக்கும். இந்த மாதிரிலாம் ஒரு நல்ல ஒரு திடீர் பண வரவு உங்களுக்கு ஒரு லா யோகமாக இருப்பதனால் அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்கள் ராசிக்கு, அதாவது உங்கள் மக மகர ராசிக்கு ஆறில் வந்து குரு பகவான் இருப்பது தொழில் சிறப்பாக அமையும். குடும்பத்தில் கடை வாங்கி தொழில் செய்யாதீங்க. எப்படி கடை வாங்கி செய்யாதீங்க. அதனால் வந்து பெரிய ஒரு பாதிப்பு காட்டுது. தொழிலில் ஒரு மே ஏற்றம் ஏற்படும். உங்கள் புத்தியை செயல்படுத்தி இது ஒன்று செய்யுங்க. அடுத்தவங்களுடைய ஐடியா கேட்டிங்களா அதில் கொஞ்சம் உங்களுக்கு நஷ்டமாகிற வாய்ப்பு இருக்கிறது. ஆரோக்கியத்தில் ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம் இருக்கிறது. வண்டி வாகனம் ஓட்டும் போது ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. சின்ன சின்ன ஒரு பாதிப்புலாம் வர வாய்ப்பு இருந்தாலும் அதை அவாய்ட் பண்ணலாம். நீங்கள் கூடுமான ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. உடல் உபாதைகள், மார்வலி, வயிறு ஜீவனம், செரிமான கோளாறு, இந்த மாதிரிலாம் ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வரும். அதனால் கொஞ்சம் நல்லா ஒரு ஜீரணமாகிற மாதிரி பொருள், கூலிங்கான ஐட்டம் சாப்பிடுங்க. வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் எதாவது ஓடிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல எந்த ஒரு சாதகமான நியூஸும் உங்களுக்கு வராது. கொஞ்சம் பொறுமையை கையாண்டினா தான் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இந்த மாதம் அவ்வளோ சிறப்பாக இல்லை உங்களுக்கு. எதிரி தொல்லையும் கொஞ்சம் காட்டுது. அதனால் எதிரிகளிடம் கொஞ்சம் பக்குவமாக சண்டை போடாமல் நைஸாக போயிடுங்க. எதிரிகளோட பாதிப்பு கொஞ்சம் இருக்குது. வீட்டுக்குள்ளே ஒரு கெட்ட சக்தியும் இருக்குது. அமாவாசை நாள்லையோ பௌர்ணமி நாள்லையோ சாம்பிராணி பக்கம் வீடு பூரா காட்டுங்க. மாட்டு கோமியம் தெளிங்க. வீட்டுக்கு தீய சக்தியெலாம் வெளியே போயிடும். தேவையில்லாம வீட்டுக்குள்ளே சண்டை சச்சரவு இதெல்லாம் வரத்தெல்லாம் நீங்கள் அவாய்டு பண்ணலாம். அதுவும் இல்லாமல் கையில் வர காசு நிற்க மாட்டேங்குது, எங்கே தான் போகுதுன்னு தெரியல, வீண் செலவு தண்ட செலவு இப்படி ஆகுதுன்னு சொல்கிறவங்களாம் கூட உங்களுக்கு அது ஒரு மாற்றத்தை கொடுக்கும். கையில் காசு நிற்கும். குடும்ப பெண்கள் ஒரு சிறு சேமிப்பு போட்டு வைப்பது நல்லது, அவசரத்துக்கு உதவும். பிள்ளைகள் உங்கள் பேச்சு கேட்கலன்னு நினைக்கிறீங்களா? சரியாக படிக்கலைன்னு நினைக்கிறீங்களா? அவங்க போகலே விட்டு பிடிங்க, போக போக சரியாகும், ஒரு மா மாற்றம் தெரியும் கண்டிப்பாக. பிள்ளைகள் உங்கள் பேச்சு கேட்பாங்க. உங்கள் பிள்ளைங்க லவ் பண்ணுறாங்கன்னு விஷயம் தெரிஞ்சுன்னா அதை ஊதி ஊதி பெருசு பண்ணாதீங்க. அவங்களுக்குள்ளே ஒரு வாக்குவாதம் வந்து பிரிஞ்சிடுவாங்க. ஏதோ ஒரு சிலர் மட்டும்தான் சக்ஸஸ் ஆகும். உங்களுடைய பிள்ளைகளுடைய திருமண வாழ்க்கை இந்த மாதம் நிச்சயிக்கப்படும். உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை ஆய்வு செய்து கொள்ளுங்கள். ஏழாம் அதிபதி தசை புத்தியோ இல்லை கோச்சார சந்திரனுக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்றில் குருவோ வரும்போதும் வருமானால் திருமணம் நிச்சயிக்கப்பட்டு உங்களுக்கு திருமணம் நடக்கும். அரசு வேலை தேடுபவர்களுக்கும் கண்டிப்பாக ஒரு சாதகமான சூழ்நிலை.
மாச சமயம் வேலை கிடைக்கும். உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு ஆய்வு செய்துங்கள். சூரியனை குரு பார்க்குறாரா பாருங்க. சூரியன் குரு தொடர்பு வரும்போது உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். இல்லை குரு பத்தாம் இடத்தை பார்த்தாலும் உங்களுக்கு பத்தாம் அதிபதி தசை நடக்குமானாலும் புத்தி நடக்குமானாலும் உங்களுக்கு அரசாங்க வேலை இந்த வருடத்தில் கிடைக்கும். அதனால் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து கொள்வது நல்லது. உங்கள் ராசிக்கு, அதாவது மகர ராசிக்கு ஏழில் சுக்கிரன் இருப்பது பெண்களால் ஆதாயம், மனைவியால் ஒரு ஆதாயம். மனைவி பிற தொழில் செய்தால் நல்ல பிரமாதமாக சிறப்பாக நடக்கும். ஏதாவது ஐடியா இருந்தால் செய்யுங்க. ரொம்ப மனைவிக்கு மனைவி தான் உங்களுக்கு யோகமே இந்த மாதத்தில். அதனால் அவர் சொல்கிற மாதிரி கேட்டு செயல்படுவது கால சிறப்பு. எட்டில் சூரியன் புதன் கேது இருப்பது ஒரு சில விஷயத்துங்கெல்லாம் பாதிப்பு தான் காட்டுது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில், நண்பர்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில், பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயத்தில், அப்பா சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக கையாளுவது நல்லது. தேவையில்லாமல் சண்டை போட்டுக்கிறது, வாக்குவாதம் பண்ணுறது இதெல்லாம் அவ்வளோ சிறப்பாக இல்லை. அதனால் கொஞ்சம் பார்த்து கவ கவனமாக கையாளுவது ரொம்ப சிறப்பு. ஒன்பதில் செவ்வாய் பதினைந்து நாளுக்கு பிறகு மாறி விடுவார், பத்து வந்து விடுவார். ஸோ ரெண்டுமே நல்ல இடம் தான், ஒன்பதும் சரி பத்தும் சரி. அரசு வேலையில் யூனிஃபார்ம் போட்ட வேலை தேடுபவர்களுக்கும் சாதகமாக வேலை கிடைக்கும். இல்லை செய்து கொண்டு இருப்பவர்களுக்கும் ஒரு பதவி உயர்வு, ப்ரொமோஷன் கிடைக்கும். வாயால் பிழைக்கிறவங்களுக்கும் புரோக்கர் வேலை செய்யறவங்களுக்கும் நல்லா இருக்கும். கேட்ரிங் தொழில் செய்பவர்களுக்கும், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் நடத்துபவர்களுக்கும், ஹோட்டல் செய்வ தொழில் செய்பவர்கள் எல்லாருக்குமே வந்து இந்த மாதம் சிறப்பாக இருக்கிறது. தொழில் விஷயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சாதகமான சூழ்நிலை, வளர்ச்சி வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறீர்கள். தொழிலால் எந்த பாதிப்பில்லை, சிறப்பாக சீரும் சிறப்பாகவும் ஓடிக்கொண்டு இருக்கிறது. உங்களுடைய பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர அந்த மாதம் ஒரு வாய்ப்பு சாதகமாக இருக்கிறது. இல்லை டைவர்ஸ் ஆனவங்களே கூட வேறு கல்யாணம் பண்ணிக்கலாம்னாக்கா கண்டிப்பாக பண்ணிக்கலாம், சாதகமாக இருக்குது. மறு திருமண வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். அதில் வாழ்க்கையில் எதிர்பார்த்த ஒரு சந்தோஷம் நிம்மதி கண்டிப்பாக கிடைக்கும். முக்கியமாக பெரியார்களுடைய ஆசீர்வாதம் நீங்கள் வாங்குவது நல்லது. பெரியவர்கள், முன்னோர்கள் ஆசீர்வாதம், ஒரு குலதெய்வத்தின் ஆசீர்வாதம், இதெல்லாம் வாங்க வாங்க உங்களுக்கு அனைத்து பிரச்சனைகளும் சால்வ்பட்டு சிறப்பாக நடக்கும். புத்திர பாக்கியம் காத்து வேண்டிய தவம் இருப்பவர்களுக்கும் விரதம் இருப்பவர்களுக்கும் ஒரு சாதகமாகவே இந்த மாதம் அமைகிறது. சிறப்பாக இருக்கும், வருத்தப்பட வேண்டாம்.
வீட்டில் இருக்கும் பெரியவர்களும் தாத்தா பாட்டி ஆவீங்க, அப்பாவும் அப்பா அம்மா ஆவீங்க. இந்த யோகமும் நல்லா இருக்குது. குழந்தையால் உங்களுக்கு ஒரு ஆதாயம், அனுகூலம், ஒரு நல்ல நேரம், வீடு கட்டுற யோகம், இடம் வாங்குற யோகம், வீடு இப்படிலாம் ஒரு அமைப்பு இருக்கிறதுனால இந்த மகர ராசி அன்பர்கள் ஏழு ஏழை சனிந்தார விடுதலை ஆகிட்டு வந்துக்கிறதுனாலையும் இனிமேல் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக அமையப்போகிறது. குலதெய்வ கோயிலுக்கு சென்று வாருங்கள், எல்லாம் நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.